ஆ இந்தாங்க, இந்தாங்க. தண்ணி எடுத்து வந்துடணும்யா. நானும் வரவா? இந்த வரேன் இருங்க.
போடுங்க. கை கை போயிடும்.
இடையில இடையில ஒரு ஷாட்டு வைங்க.
இது இந்த முள்ளு நான் இழுக்கணுமா?
இங்கே நீங்கள் அங்கிட்டு இழுக்கணும், தள்ளக்கூடாது.
எப்படி இப்படி தானே திருப்ப
ஐயோ, 3 பேர் இது ஆ இப்போ இருங்க.
சொல்லியிருக்கோம்.
ஆ ஆ
கொஞ்சம்
ட்ரெஸ் எடுத்துருவாங்க. எங்க இங்கே தான் இருக்கு.
ஒரு ப்ரெஸ் வாங்கினையா?
ஐயா தொடங்கி வாங்க. இளங்க இந்த எடுங்க.
ஆ ஐயா அவர் சொல்லுங்க.
இதில் யாழியும் கொடுத்துருக்கான். இங்கிட்ட வந்துருங்கய்யா.
ம் ம் நீங்கள் அவர் பேருங்க ஐயா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாங்க. இதுதான் முழுசாக தெரியும்.
அதை எடுத்துருங்க, கப் எடுத்துருங்க. ம் இப்போ எடுங்க.
என்ன வர
இல்லை இல்லை, அது வீடியோவில் ரெக்கார்ட்.
அப்படியே தேய்ங்க.
இங்கே வரையும் புரியுதா இல்லையா?
அது எத்தனை ப்ரெஸ்ஸை போட்டிருப்பாரு.
பிரபாவலயம்
அவருக்கு மூடு வந்தால் முக்கூட அடிப்பார்.
பீடத்தில் மகாவீரர்னு சொல்கிறதுக்கு இந்த பீடத்தில் இங்கே பாருங்கள், இந்த சிங்கம் கொடுத்துருந்துக்கிறது அது ரொம்ப முக்கியம்.
ம் ம்
மகாவீரர்னு அர்த்தம் பீடத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கிறதா இங்கே வந்து யாழி காமிச்சிருக்காங்க.
ம் ம்
யாழி காமிச்சிருக்காங்க. கயலானை வந்து வித்தியாசமாக அந்த கயலானுடைய அந்த வாய்ப்பகுதி வந்து மடங்கி சுருண்டு இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க.
ம் ம்
இதனுடைய கழுத்தில் வழக்கம் போல் அந்த 3 கோடுகள் இங்கேயும் காட்டப்படுது. 1 2 3 கோடு கழுத்தில் இருக்குது.
ம்
நீண்ட காதுகள், பிரபாவலயம், முக்குடை, இங்கே பின்னாடி இருக்கக்கூடிய இந்த அசோக மரம். இந்த மேடையை வந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இருந்து சரியாக பாதையில் வரும்போது 7 கிலோமீட்டர், குறுக்கால 4 கிலோமீட்டரில் இது கிடைக்கிறது அப்படிங்கிறது ஏற்கனவே ஆவுடையார் கோயிலுக்கும் சமணத்துக்கு இடையில் உள்ள தொடர்பை மேலும் பல்வேறு ஆய்வுகளுக்கு இது வழிவகுக்கக்கூடியதாக இருக்குது.
அவரை தனியாக விடுங்க கொஞ்ச நேரம்.
ம்.
அடிக்கடி வந்து பார்த்துக்கணும்னு சொல்லுங்க, பயப்பட வேணாம்னு சொல்லுங்க.
அருவா ஐயா, இந்த 3 பொருட்களுக்கு நன்றி சொல்லுங்கய்யா.
இல்லை, இது இல்லைன்னா எனக்கு வேலை இல்லை. நம்ம சும்மா சொல்கிறோம் ஐயா.
வேலை இல்லை. அருவா
ஏன்னா இது
அவ்வளோ கடினமாக இருக்கிறதுனால தானே அந்த இதை தூக்க முடியுது.
அது எவ்வளவு தூரம் பயணிச்சு வந்திருக்கு தெரியுங்களா? எத்தனை வண்டி.
எங்க அருவா இந்த பிடிங்க, அந்த மண்ணை மட்டும் அடைச்சி.
ஐயா, இதான் அந்த கட்டை வைங்கய்யா. ஐயா இதை எடுங்கய்யா. ஐயா அதை.
எல்லாத்தையுமே கட்ட பைக்குள்ள வைங்க.
அது இருங்க, மண்ணை அடைச்சி போட்டு போனோம்.
புதுக்கோட்டை மாவட்டம் வெள்ளாளவயல் ஊராட்சியில் சுப்பிரமணிய கோயிலுக்கு அருகிலே இருக்கக்கூடிய இந்த கருவேல மர காட்டில் இந்த சமண சிற்பம் கிடப்பதாக கடந்த 2016ஆம் ஆண்டு இங்கே ஆடு மேய்த்து கொண்டிருந்தவங்க சொன்ன தகவலின் அடிப்படையில் இது வந்து அப்போ ஆய்வு பண்ணாலும் புகைப்படமாக எதுவுமே எடுக்க முடியல. ஏன்னா முழுமையாக முழு அடர்வாக இருந்தது. அதன் பிறகு இந்த பகுதியை சுத்தம் பண்ணியிருக்கிறாங்க. சுத்தம் பண்ணதில் கொஞ்சம் கொஞ்சம் அடர்த்தி குறைஞ்சிருக்கு. முன்னாடி வேறு வேறு மரங்கள்லாம் இருந்தது. இப்போ முழுக்க கருவ மரமாக மாறி போச்சு. முன்னாடி வேறு வேறு அந்த கொடிகள் அதெல்லாம் இருந்தது. இப்போ எதுவுமே இல்லாமல் முழுசாக கருவ மரமாக மாறி போச்சு. இந்த நிலையில் இந்த சிற்பம் வந்து இதெல்லாம் செடியெல்லாம் முளைச்சி இருந்தது. இதை வந்து சுத்தம் பண்ணி பார்க்கும்போது இது அற்புதமான ஒரு மகாவீரர் சிற்பமாக இருக்குது. இதை அறிஞர்கள் ஐயா ஜம்புலிங்க ஐயா வந்திருக்காங்க. இது போன்ற பெரிய அறிஞர்கள்லாம் இந்த சிற்பத்தை நம்ம அவங்களுக்கும் அடித்து காமிக்கும்போது தமிழகத்திலேயே மிக அற்புதமான ஒரு சிற்பமாக இது இருக்குன்னு ஒரு சொல்கிறாங்க. அந்த அளவில் இது காலத்தில் 9ஆம் நூற்றாண்டுக்கும் 10ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இது இந்த இங்கே இருக்கக்கூடிய இயக்கர் மற்றும் இயக்கி பொறுத்த வரைக்கும் மார்பு செங்கிலி காட்டியிருக்கிறாங்க. இந்த சாமரம் இரண்டு கையிலும் சாமரத்தை தாங்கியிருக்கிறாங்க. இந்த அதாவது மகாவீரருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இரண்டு கைகளும் உடைந்த நிலையில் இருக்குது. ஆசனத்தில் அமர்ந்து காணப்படுகிறார். இவரை பொறுத்த வரைக்கும் யோக நிலையில் மிக அமைதியான திருவுருவத்தோட பிரபாவலயம் பின்னாடி இருக்க நீண்ட காதுகளோடும் கழுத்திலே 3 கோடுகள் காணப்படுகிறது. முக்குடை காணப்படுகிறது. முக்குடையினுடைய பின்புறத்தில் அசோக மரம் சுருள் நிலையில் காணப்படுகிறது. இந்த தோற்றத்தினுடைய இரண்டு புறங்களில் கயலானை மேல்புறத்திலையும் கயலானைக்கு கீழே சிம்மையாளி காட்டப்பட்டிருக்கிறது. இவ்வளவு உயரமான பீட அமைப்போடு காணப்படுவது அபூர்வமான ஒரு மகாவீரர் சிற்பம். இது இந்த பகுதியில் கிடைத்திருப்பது இந்த பகுதியின் தொன்மையை காட்டக்கூடியதாக இருக்கிறது. புதுக்கோட்டை தொல்லியல் ஆய்வுக் கழகம், ஆ. மணிகண்டன்.
எங்கள் ஊரில் முருகன் கோயில் பக்கத்தில் அழகான சிலை ஒன்று போய் ஆய்வாளர்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் ரொம்ப அழகான சிலை. அதை நீங்கள் கவர்மெண்ட்டில் வந்து அதை வந்து பராமரிப்பு பண்ணி தரணும். வேறு ஊரில் அழகான சிலை நான் முருகன் கோயில் கட்டியிருக்கேன், அது பக்கத்தில் இருக்குது. நாங்கள் அதை பக்கம் பக்கம் இது பண்ணி நாங்களே எல்லாரும் வந்து சாமி தரிசனம் பண்ணுற மாதிரிலாம் ரொம்ப டேமேஜாக இருக்குது. இந்த சிலை இருக்கிற இடத்த நாங்கள் சுத்தம் பண்ணி நல்லா சீர் பண்ணி கிராமத்தாரோடு அதை பண்ணி அழகாக பண்ணி வச்சிட்றோம், எல்லாம் வழிபடுறது மாதிரி.
ஐயா அவர்கள் சிலையை பாதுகாப்பது தொடர்பாகவும் வழிபாடுக்கு ஏற்பாடு செய்வதாகவும் பொதுமக்களின் பார்வைக்கு கொண்டு செல்வதாகவும் மிக ஆர்வமாகவும் ஈடுபாட்டோடும் கூறினார்கள். அது எங்களுக்கு மனநிறைவை தந்தது. ஐயாவுக்கு நன்றி. புதுக்கோட்டைக்கு பெருமை சேர்க்கும் இத்தகைய சிலையை பாதுகாப்பது நம் அனைவரின் கடமையாகும். மறுபடியும் ஐயாவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சொல்லுங்க.
என் பேர் குருசாமி என்ற சுப்பிரமணியன், அம்பலத்தாடி. அது அந்த பஞ்சாயத்து.
அம்பலத்தாடி. அம்பலத்தாடி. தம்பி உங்கள் பேர் சொல்லுங்கப்பா.
என் பேர் ஹரிகரசுதான் தாரணி.
ஐயாவோட வந்து மகாவீரர் சிற்பம். இதை வந்து நீங்கள் புத்தர்னு சொன்னீங்க, எல்லாரும் இருந்திருக்குன்ட்டு. யாரும் இங்கே வந்து பார்க்கல இது வரைக்கும். இது நாங்கள் என்ன பண்ணோம்னா இதெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி பண்ணியிருக்கோம். இது பாதையை இங்கே அமைக்கணும். நாங்கள் அரசுக்கிட்டையும் சொல்லி இதுக்கு பாதை அமைக்கிறதுக்கு ஏற்பாடுகள் பண்ணுறோம். இங்கே உள்ளூரில் இது ரொம்ப பத்திரமா இருக்கணும். எல்லாரும் இங்கே வந்து வழிபடுற மாதிரி. சமணர்கள் நிறைய தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் இருக்காங்க. எல்லாரும் இங்கே வருவாங்க. நீங்கள் கிராமம்லாம் ஒன்று சேர்ந்து இதை பத்திரமா பாதுகாத்துக்கணும். ஏன்னா நம்ம ஊருக்கு பெருமை.
சரி
சரிங்களா? ரொம்ப நன்றியா.
சரி.